பிரித்தானியாவில் பல் மருத்துவராக வேலை பார்க்க வந்த வெளிநாட்டவர்கள் பலர் மெக்டொனால்ட்ஸ் போன்ற உணவகங்களில் வேலை பார்ப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல் மருத்துவத்தில் முதுகலை பட்டம் பெற்ற 10 ஆண்டுகள் வரை அனுபவம் உள்ள பல் மருத்துவர்கள் கூட பிரித்தானியாவில் மெக்டொனால்ட்ஸ் போன்ற உணவகங்களில் வேலை பார்ப்பதாக ADJ எனும் பல் மருத்துவர்களுக்கான அமைப்பு தெரிவித்துள்ளது. இப்படி கல்வி தகுதியும் அனுபவமும் இருந்தும் அவர்கள் உணவகங்களில் வேலை பார்ப்பதற்கான காரணம், வெளிநாட்டில் பல் மருத்துவம் பயின்றவர்கள் பிரித்தானியாவில் பல பல் மருத்துவர்களாக பயிற்சி செய்ய வேண்டுமானால் அவர்கள் 2 பகுதிகளை கொண்ட தேர்வு எழுதி அதில் வெற்றி பெற வேண்டும். விடயம் என்னவென்றால் அந்த தேர்வு எழுத வாய்ப்பு கிடைப்பதே கடினம் என்கின்றார்கள் அந்த மருத்துவர்கள். தகுதி படைத்த 6000 பல் மருத்துவர்கள் ORE தேர்வெழுத காத்திருக்கும் நிலையில் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை 600 மருத்துவர்கள் மட்டுமே தேர்வெழுத முடியும் என்ற நிலை உள்ளது. இப்படி ஒரு பக்கம் மருத்துவம் படித்தவர்கள் உணவகங்களில் வேலை பார்த்து கொண்டிருக்க, மறுபக்கமும் இங்கிலாந்தின் தேசிய சுகாதார அமைப்பில் 2749 பல் மருத்துவர்களுக்கான பணியிடங்கள் காலியாக உள்ளன. 4.5 மில்லியன் மக்கள் பல் மருத்துவ சேவை கிடைக்காமல் அவதியுற்று வருகிறார்கள்.